பார்த்தீங்க இல்லையா, அதுதான் வந்து biodiversity, பல்லுயிர் பெருக்கம் அப்படின்னு சொல்றது. ஸோ அது வந்து நம்ம இந்த சுற்றுச்சூழல் தான் வழங்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒவ்வொரு லிவிங் ஆர்கனைசமும் வந்து ஒரு கழிவுப் பொருளை வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம். அப்போ அந்த கழிவுப் பொருளை வந்து எப்படி மக்கிறதுக்கு மக்கிறதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ப சுற்றுச்சூழல் தான் வந்து அதை பயனுள்ளதாக இருக்குது. சப்போஸ் அதை வந்து மக்க முடியலை அப்படின்னா க கடைசியில் வந்து நம்ம சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப பாதிப்படையும். அதே மாதிரி வந்து நேற்று இந்த கடைசி பாயிண்ட் வந்து நேற்று நீங்கள் போனது தான் நம்மளோட அந்த என்னது வாழ்க்கை தரம். நம்ம அங்கே போனால் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருந்தது, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுதான் வந்து இயற்கைகளை வந்து மனிதர்கள் ரசிக்கிறதுக்கும் அந்த சுற்றுச்சூழல் தான். ஸோ இதெல்லாம் வந்து சுற்றுச்சூழலின் செயல்பாடுகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு எனர்ஜி, நான் சொன்னலே ரெனியூவபிள் எனர்ஜி, நான் ரெனியூவபிள் உங்களுக்கே தெரியும். அதாவது வாட்டர், லேண்ட் இதெல்லாம் வந்து இன்றைக்கி நேற்று நீங்கள் போயிருப்பீங்க. அங்கே வந்து நீர்மின் பரம்பிக்குளம் டேமு, பரம்பிக்குளம் டேமுலேருந்து தண்ணி எங்கே வருது? தூணக்கடவு டேமுக்கு வருது. தூணக்கடவுலேருந்து எல்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, டனல் வழி எப்படி தண்ணி போகுதுன்ட்டு. கடைசியில் எங்கே கீழே வந்து அதுக்கு மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா ரெனியூவபிள் ரிசோர்ஸஸ். இந்த தண்ணி வரும், திரும்பி மழை பெய்யும், திரும்பி தண்ணி வரும், இந்த தண்ணியை திரும்பி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நான் ரெனியூவபிள் ரிசோர்ஸஸ் அப்படின்னா இதில் வந்து கோல், பெட்ரோலியம். இன்றைக்கி வந்து எண்ணெய் கிணறு, எண்ணெய் எடுக்கிறோம். அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் கார்பனாக வந்து மக்கி போனது இன்றைக்கி வந்து எண்ணெய் எடுக்கிறோம். அது வந்து என்னென்ன ஒரு ஸ்டேஜில் வந்து அது கா இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம வந்து ரெனியூவபிள் எனர்ஜியை வந்து எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணணும். அதே நேரத்தில் நான் ரெனியூவபிள் எனர்ஜியை வந்து நம்ம வந்து ஜுடிஷியலி யூட்டிலைஸ் பண்ணணும். அதாவது அதிகமாக வந்து பயன்படுத்தாமல் பிற்காலங்களில் கிடைக்கிற மாதிரி ஒரு சஸ்டைனபிள் யூஸாக தான் நம்ம வந்து நான் ரெனியூவபிள் எனர்ஜி யூஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்மளோட காம்போனன்ட்ஸ் ஆஃப் என்விரான்மெண்ட்டு. ஒரு சைடு வந்து நேச்சுரல், இன்னொரு சைடு வந்து கம்யூனிட்டி. அதில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹியூமன் வந்து அதில் வெவ்வேறு வகையால் வந்து செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறது தான் இந்த காம்போனன்ட்ஸ் ஆஃப் the environment. அதே மாதிரி eco system. இன்றைக்கி வந்து ஒரு eco system அப்படின்னா நேற்று நீங்கள் போனது வந்து எந்த eco system? Is a forest eco system. நேற்று நீங்கள் போனது வந்து ஒரு வன சுற்றுச்சூழல் அமைப்புக்கு நீங்கள் நேற்று போயிருக்கிறீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது வந்து வேரியஸ் லெவல் ட்ரீஸ் இருக்குது, கிராஸ் பார்த்துருப்பீங்க, ஸ்ரப்பு பார்த்துருப்பீங்க, அதுக்கடுத்து வந்து சோலார் ஸ்பீசிஸ் பார்த்துருப்பீங்க. அதே நேரத்தில் அங்கே வந்து விலங்குகள் இருக்குது, அதை சுற்றி வந்து அங்கே வாட்டர் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு forest eco system, மரங்கள் மற்றும் அங்கே இருக்கும் அந்த வனவிலங்குகள், இதுதான் வந்து. ஸோ அதனால தான் நேற்று நீங்கள் போனது வந்து ஒரு forest eco system. இதே இது நீங்கள் வந்து ஒரு அஹ், அஹ், ம- ம- கடற்கரைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அஹ், மன்னார் வளைகுடா, Gulf of Mannar National Park போனீங்கன்னா அது வந்து என்னது மெரைன் eco system. அங்கேருந்து கடல் இருக்கும், அங்கே வந்து மரம் இருக்காது, வேறு எதுவும் இருக்காது. ஸோ வந்து இதுதான் eco system. ஸோ அந்த ஈகோ சிஸ்டத்தில் வந்து ஆட்டோட்ராப், ஹெட்ரோட்ராப், உயிரற்ற பொருள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து அஹ், ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து இதுதான் வந்து ஒரு முக்கியமானது. ஒரு இடத்துல வந்து forest எப்படி வந்து உருவாகுது அப்படின்னா, எடுத்த உடனே வந்து forest வந்து உடனே மரம் அங்கே இருக்காது. முதல்ல வந்து ஒரு பேரன் லேண்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து சின்ன சின்ன அஹ், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணால் இருந்தோன்னா புல்கள் வரணும், திரும்பி வந்து அங்கே ஸ்ரப்பு வளரும், திரும்பி வந்து அது மூலிமா வந்து அங்கே பறவைகள் சில விலங்குகள் வரும், அது போடுற எச்சம், அதிலிருந்து முளைக்கிற சின்ன சின்ன செடிகள், அது வளர்ந்து பெரிய செடிகளாகி அப்படியே வந்து மரமாகி ஒரு இருபது நாற்பது ஐம்பது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மெச்சூர் ஃபாரஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்குற அத்தனை நேற்று forest forest அனையுமே வந்து நேச்சுரல் forest, எதுவுமே வந்து மேன்மேடு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து அங்கே போகும்போது தேக்கு மரங்கள்லாம் பார்த்தீங்களா? அஹ், அது நட்டது. அதை தவிர மற்ற எல்லாமே வந்து இயற்கையில் வளர்ந்தது. புரிஞ்சுதா? ஸோ வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம இருக்கு நீங்கள் பார்த்த forest இதில் வந்து எத்தனை வருஷமாக அது வந்து அங்கே வ வ- இன்னைக்கு பார்க்குற forest எத்தனை வருஷமாக வந்து அஹ், ஆயிருக்கும் அந்த மாதிரி ஒரு forest உருவாக்குறதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஹ், இந்த க- காடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வகையான காடுகள், ஒவ்வொன்றிலும் வந்து ஒவ்வொரு காடுகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவர் கிரீன் ஃபாரஸ்ட்னால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ம விலங்குகள் இருக்கும். அதே மாதிரி தானி ஸ்க்ரப் ஜங்கல் முற்புதர்கள் காடுகள்லாம் அங்கே தகுந்த மாதிரி விலங்குகள் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து இந்த மாதிரி வேரியஸ் forest இருக்கிறதுனால இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வகையான ஃபாரஸ்ட்டுகள் இருக்குது, காடுகள் இருக்குது. இந்த மாதிரி காடுகள் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து நம்ம அஹ், தமிழ்நாடு வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து ஒரு biodiversity, அதாவது பல்லுயிர் பெருக்கத்திற்கான அஹ், உகந்ததான பல்வேறு வகையான தாவரங்கள், பல்வேறு வகையான விலங்குகள் அஹ், இருக்குதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். Is a high rich biodiversity forest in Tamil Nadu, அதை வச்சு சொல்லலாம் நம்ம. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி forest and wild life இதை வந்து பிரிக்கவே முடியாது. நான் அன்றைக்கி முத நாள் சொன்ன மாதிரி forest இருந்தால் தான் வனவிலங்குகள், வனவிலங்குகள் இருந்தால் தான் forest. இது எதுவும் ஒன்று இல்லைன்னா அது தனியாக வாழ முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் இப்போ க கண்டெக்ஸ்டில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இந்தியன் biodiversity அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதில் வந்து முக்கியமாக நாலு பிளேசஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஹிமாலயன் ரீஜன், அதுக்கடுத்து வந்து மெரைன் ஏரியா, தென் வந்து சுந்தர்பன் சதுப்பு நிலக்காடுகள், அதுக்கடுத்து வந்து வெஸ்டர்ன் காட்ஸு, அதுக்கடுத்து வந்து தார் டெசர்ட். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் வகையான அந்த ஈகோ லேண்ட்ஸ்கேப்பு, அந்த லேண்ட்ஸ்கேப்பில் வந்து அதுக்கு தகுந்த ஏற் உடைய ம தாவரங்கள், அங்கே இருக்கிற சில விலங்குகள், இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம இந்தியா வந்து ஒரு ரிச்சஸ்ட் biodiversity கண்ட்ரி நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம தமிழ் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வனவளம் மிக்க ஒரு கண்ட்ரி. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல வனவளம் மிக்க ஒரு கண்ட்ரி, ஸ்டேட்டு. வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது, ஈஸ்டர்ன் காட்ஸ் ரெண்டுமே அஹ், இருக்குது. அதே நேரத்தில் மெரைன் பதிமூணு பதினாலு கோஸ்டல் டிஸ்ட்ரிக் வந்து நம்ம அஹ், ம- டிஸ்ட்ரிக்ட் வந்து கோஸ்டல் ஏரியா வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ரிச் biodiversity. அதே மாதிரி வந்து இந்த பயோடைவர்சிட்டியை நம்ம வந்து எல்லோரும் பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் இன்றைக்கி. இது பாதுகாத்து தான் ஆகணும். இது பாதுகாக்கலைன்னா நம்மளோட நிலைமை என்ன அப்படிங்கிறது இன்னும் வரப்போகிற ஸ்லைடில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா முக்கியமாக வந்து சொல்ல வேண்டியது, இந்த தமிழ்நாடு வந்து இண்டஸ்ட்ரியல் ஒரு சைடு இருந்தாலும் நம்மளோட மேஜர் தொழில் என்னது? தமிழ்நாடோட மேஜர் தொழில் என்னது? விவசாயம். அப்போ விவசாயம் வந்து எதை நம்பி இருக்குது? நீரை நம்பி இருக்குது. நீர் எங்கேருந்து வருது? காடுகள்லேருந்து. அப்போ காடு வந்து காடும் விவசாயமும் நேருக்கு நேராக தொடர்பு கொண்டு இருக்குது. இதில் ஏதாவது வந்து காட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்போ விவசாயம் வந்து கடுமையாக பாதிக்கும். விவசாயம் பாதிக்கும் போது என்னாகும்? நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு அதனோட பற்றாக்குறை, அதனோட உற்பத்தி திறன் குறையும், பற்றாக்குறை ஏற்படும். ஸோ அதனால் இதை எல்லாரும் வந்து மைண்ட் செட்டில் வச்சுக்கணும். ஸோ அதனால் வந்து தான் நம்ம வந்து விவசாய வளத்தை வந்து நம்ம வந்து பெருக்கணும்னா கண்டிப்பாக காடுகளை பாதுகாத்துக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம விவசாய வனத்தை ஒட்டி பல்வேறு கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்கள் இருக்கிற மக்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த ஃபாரஸ்ட்டை நம்பி தான் இருப்பாங்க. அப்போ அவங்க அந்த ஃபாரஸ்ட்டை வந்து அதிக அளவில் வந்து அதாவது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாமல் பயன்படுத்தாமல் ஒரு ஜுடிஷியரை பயன்படுத்திகிட்டு இருந்தோம்னா அந்த காடு வந்து ஒரு நல்ல காடாக வந்து அமையும். ஸோ அதை நம்ம வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணுங்கிறது தான் இன்றைக்கி வந்து வனத்துறையோட ஒரு முக்கிய பணியாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்ம forest ரிசோர்ஸ். இன்றைக்கி வந்து நான் சொன்ன இல்லையா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் forest என்னென்னுட்டு. ஸோ இது வந்து நம்ம களக்காடில் களக்காடு முண்டந்துறையோட பவு பார்டர் ஏரியா அது. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து எவர் கிரீன் forest. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரிச் biodiversity உள்ளது. அப்போது நம்ம வந்து இந்த வேர்ல்டுலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து பதினேழு மெகா biodiversity கண்ட்ரீஸ், இந்த வந்து எவ்வளோ கண்ட்ரீஸ் இருக்குது, அதில் பதினேழு கண்ட்ரி மொத்தம்தான் ரிச் மெகா biodiversity கண்ட்ரி. அதாவது பல்வேறு வகையான forest, பல்வேறு வகையான தாவரங்கள், பல்வேறு வகையான விலங்குகள் அங்கே இருக்கிறத வச்சு தான் அந்த biodiversity கண்ட்ரீஸுங்கிறத வந்து ரேங்க் கொடுக்குறாங்க. அதில் இந்தியா வந்து செவன்த் பிளேஸில் இருக்குது, ரைட்டுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா biodiversity hotspot. அப்போனா biodiversity எப்படி நம்ம வந்து அந்த ரிச்னஸ் அந்த ரேங்கிங் கொடுக்குறாங்க அப்படின்னா எண்டமிக் ஸ்பீசிஸ். அதாவது எப்படின்னா ஒரு இடத்துல ஒரு ஸ்பீசிஸ் இருந்தோன்னா அந்த ஸ்பீசிஸ் வேறு இடத்துல இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஸ்பீசிஸ் எத்தனை அந்த இடத்துல முத்திரை இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் இந்த மெகா biodiversity கண்ட்ரிஸ் வந்து ரேங்கிங் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து biodiversity hotspot, இதில் எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு வாஸ்குலர் பிளான்ட்ஸ் வந்து எண்டமிக்காக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ஆறு biodiversity hotspot வேர்ல்டில் இருக்குது. அதில் ரெண்டு biodiversity hotspot நம்ம இந்தியாவில் இருக்குது. ஒன்று வந்து வெஸ்டர்ன் காட்ஸு, இன்னொன்று வந்து ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ், ரைட்டுங்களா? அதுக்கடுத்து வந்து இந்த இரண்டு பயோ ஹாட்ஸ்பாட் பயோடைவர்சிட்டின்னு சொல்கிறோம். இங்கே தான் வந்து இன்றைக்கி மேஜர் ரிவர்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது. இன்றைக்கி வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் எடுத்துக்கிட்டோன்னா என்னென்ன ரிவர்ஸு, அதே மாதிரி வந்து ஹிமாலயாஸில் என்னென்ன ரிவர்ஸ் உற்பத்தி ஆகுதுன்னு நீங்கள் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அப்போது இதில் வந்து ரெண்டு வகையான ஹில்லு, ஒன்று வந்து வெஸ்டர்ன் காட்ஸ், இன்னொன்று வந்து ஹிமாலயா. ஹிமாலயாவில் எப்படி தண்ணி உருவாகுது, வெஸ்டர்ன் காட்ஸில் எப்படி தண்ணி உருவாகுங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அது வந்து பின்னாடி உள்ள ஸ்லைடில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த இந்தியா இந்த ரிச்னஸ் அப்படி biodiversity அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே வந்து வேர்ல்டு பா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா two point four percent area வந்து இந்தியாவோட ஏரியா. அதில் வந்து seven to eight percent recorded species நம்மகிட்ட இருக்குது. அதில் வந்து எயிட்டீன் வந்து ஹியூமன் அண்டு கேட்டில் பாப்புலேஷன். அதுக்கடுத்து வந்து பாப்புலேஷன் டென்சிட்டி, இது ஒன்று தான் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு இது. பாப்புலேஷன் டென்சிட்டி வந்து அதிகமானது. மூணு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டரில் வந்து வசிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி வந்து நம்மளோட பாப்புலேஷன் வந்து சீனாவோட கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குறோம். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளோட இதில் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ஸ்பீசிஸ் ஆஃப் பிளான்ட்ஸு, தொண்ணூத்தாறாயிரம் species of animals, various type of animals இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் ரெக்கார்ட் ஆகிருக்குது. அதில் வந்து பார்த்திங்கும்போது நம்மளை இதில் forest னு பார்த்தீங்கன்னா forest, grassland, wetlands, mangroves இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இந்த biodiversity அங்கே வந்து இவ்வளவு variety of species, animals, plants இருக்கிறத வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து தான் இந்தியாஸ் வந்து biodiversity மெகா ஸ்பாட் ஹாட் ஸ்பாட்டுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நா இந்தியாவோட forest ஏரியா வந்து இருபத்தி மூணு புள்ளி எட்டு நாலு சதவீதம் வந்து forest அண்ட் ட்ரீ கவர் இருக்குது. நூற்றி ஆறு நேஷ்னல் பார்க்கு, அதில் வந்து அஞ்சு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. கின் அதே மாதிரி வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு சாஞ்சுரிஸ் இருக்குது, அது பதினேழு சாஞ்சுரிஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. செவன் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு, அதே மாதிரி எயிட்டீன் பயோஸ்பியர் ரிசர்வ், நம்ம இதில் வந்து கிட்டத்தட்ட மூணு பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்குது. அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ் tiger ரிசர்வ், நம்ம இந்த தமிழ்நாட்டில் அஞ்சு tiger ரிசர்வ் இருக்குது. அதுக்கடுத்து முப்பத்தி மூணு elephant ரிசர்வ், தமிழ்நாட்டில் அஞ்சு elephant ரிசர்வ் இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்தியா biodiversity ஹாட்ஸ்பாட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்மளோட ஸ்டேட்டு வந்து ஒரு நல்ல ஒரு ரிச்சஸ்ட் biodiversity ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்லலாம்.
பயோஸ்பியர் ரிசர்வ்னா தமிழ் பயோஸ்பியர்.
வருது வருது பின்னாடி வருது. உங்களுக்கு எல்லாம் நீங்கள் உங்களுக்கு உள்ள டவுட்டு பூரா க இது பண்ணுறதுக்கு எல்லா ஸ்லைடில் வந்துடும். அதுக்கடுத்து வந்து நம்ம இதில் வந்து சொன்ன மாதிரி வந்து இப்போ வெஸ்டர்ன் காட்ஸ் நம்ம வந்து ஹிமாலயா வந்து ஒரு ஹாட்ஸ்பாட், அதே மாதிரி வெஸ்டர்ன் காட்ஸ் ஒரு ஹாட்ஸ்பாட். இது இதான் வந்து நம்மளோட வெஸ்டர்ன் காட்ஸோட இது. நான் க குஜராத், சவுத்து குஜராத்லேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஸ்பீசிஸ் ஆஃப் பிளான்ட்ஸு, அதில் வந்து ஆயிரத்தி எழுநூறு வந்து எண்டமிக். இந்த நாலாயிரத்தி ஐநூறு ஸ்பீசிஸில் ஆயிரத்தி எழுநூறு எண்டமிக்னா இந்த ஆயிரத்தி எழுநூறு ஸ்பீசிஸ் வெஸ்டர்ன் காட்ஸில் தான் இருக்குது. இதை தவிர்த்து உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. அதுதான் வந்து எண்டமிக் ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறது. அதுக்கடுத்து.